குட்டையோட போய் நம்ம பாருங்க எல்லாம் மழைக்கு பொருட்கள் எல்லாம் வாங்கி கொண்டு இந்த வெள்ளத்துக்கால வந்தோம். முத்த வழியெல்லாம் பாருங்க வெள்ளத்துல சிக்கி இருக்கு பாருங்க. இங்க இதுக்கு ஒரே இடத்துல வந்து எவ்வளவு பேர் நிக்கிறான்னு பாருங்க. இந்த தரப்பால பிரிச்சு கொண்டு தண்ணி வாரதை நீங்க பார்க்கலாம் பாருங்க. இவ கூட அந்த துப்புரவு செய்து கொண்டு நிக்கணும். இந்த கடைக்க இந்த வெள்ளத்தால பாருங்க எப்படி நடந்து போய் கொண்டிருக்கணும். இந்த சைட்டால பாருங்க அந்த மழை துளிகள் வந்து விழுகிறத பார்க்கலாம். இங்க இந்த ஜேசிபிஎல்லோட தண்ணிக்கு நிக்கிறத நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இது கூட அந்த வெளியில நாங்க இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த வர்த்தக சந்தைக்கு ரெண்டாம் நாள் தான் வந்தாங்க. வந்த இடத்துல பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல மழையண்டா சொல்லி வேலை இல்லாம அடிச்சு தான் ஊத்தி கொண்டிருக்கணும். இந்த உங்களோட நிலங்களை பார்த்தா தெரியும் பாருங்க. மக்கள் கூட அந்த எதிர்பார்க்கல மழையை. சில பேர் வந்து குடைகளோட வந்திருக்கணும், குடைகள் இல்லாமையும் வந்திருக்கணும். அந்த அடிச்ச ஸ்டோலுக்கு எல்லாருமே போய் குமிஞ்சு நிக்கிறதையும் பார்க்கலாம். இதுல பாருங்க அந்த தண்ணி கூட அந்த தரப்பாளர் வழிகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே அந்த பஸ்ஸுகள் கூட வழியில நிப்பாட்டி வச்சிருக்கிறேன் பாருங்க. அந்த ஆட்கள் வந்து குடைகளோட போறதை பார்க்கலாம். வெள்ளத்துக்குள்ளால தான் நடந்து போய் கொண்டிருக்கணும் பாருங்க. சில சில கடைகளுக்குள்ள கூட வெள்ளங்கள் புகுந்துட்டு இப்ப அந்த பாருங்க அந்த இடம் வந்து வெளியில மழை பெய்யறதால எல்லாருமே அந்த குமிஞ்ச வண்ணம் பாருங்க இருக்கிறோம். இதுக்கும் அந்த மலிவன் ஸ்டோலுக்குள்ளதான் நாங்க நிக்கிறோம். எவ்வளவு மக்கள் வந்து இதுக்குள்ள நிரம்பி வழியினோண்டு பாருங்க. இன்றைக்கு சனிக்கிழமைன்றதாலையும் அப்படி மக்கள் இந்த கூட்டத்தை நாங்க இதில் பார்க்கலாம். இங்க பாருங்க அந்த வெள்ளத்துக்கு கூட தத்தளிச்சு கொண்டு தான் போய் கொண்டிருக்கணும் மக்கள். அதை இதுல பார்க்கலாம் நீங்க பாருங்க. இப்ப அந்த மழை கொஞ்சம் விட்டு ஓஞ்சிருக்கிற நிலைமையில இந்த இடத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த சேறுகள் வந்து அதிகமாகவே வந்திருக்குன்னு சொல்லலாம். இந்த மக்கள் வந்து அந்த முகம் சுளிக்கிற விதத்துல இன்றைய நாள் அமைஞ்சிருக்குன்னு தான் நாங்க சொல்லக்கூடியதா இருக்கு பாருங்க. அந்த பெரிய பெரிய கொம்பனிகள் வந்து 400க்கும் மேற்பட்ட கொம்பனிகள் இங்க இருக்குது. வந்து அவைக்கு சோகம்னு சொல்லலாம். அதுலேயும் இந்த துப்புரவு பணியாளர்கள் வந்து தங்களோட கடமையை வந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. அந்த நிரம்பின குப்பைகளை கூட அள்ளி கொண்டு நிற்கிறோம். இந்த இதுல சேறுகளை பாருங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளவு இதா போய்கொண்டிருக்கிறத பாருங்க. இந்த அறிவித்தல்கள் வந்து ஏற்கனவே வழங்கப்பட்டது. அதோட வந்து இந்த மழை வந்து இன்றைக்கு இல்லை 27ஆம் தேதி மட்டும் தொடர மாட்டேங்கிறேன். நாளைக்கும் இந்த முத்தவழி வந்து இப்படித்தான் இருக்க போகுது. ஆனா வந்து கொஞ்சம் கவலையாயிருக்கு. என்னன்னு சொன்னா இன்றைக்கே வந்து அந்த நிலங்கள் எல்லாம் சகதிகள் வந்து நிரம்பியதாக தான் இருக்குது. இது நாளைக்கும் தொடருமா இருந்தா முத்தவழி வெள்ளத்துக்கு மிதக்கும் என்று சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா நிலத்தடி நீரை கூட இழுக்க இயலாத நிலைமையில தண்ணி இருக்குது. இப்பதான் மழை பெய்தது. அப்ப தொடர்ச்சியாக இந்த மழை பொழிந்து கொண்டே இருந்தா இதே மாதிரி தான் இருக்க போகுது. அதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கால வந்து அந்த நிறைய பொருட்களை வந்து வாங்கி கொண்டிருக்கிறதையும் பார்க்கலாம். மக்கள் வந்து இன்றைக்கு அலமோதி கொண்டுதான் இருக்குன்னு சொல்லலாம். இந்த மழை கூட பெய்தாலும் இந்த மக்கள் வந்து வர்ற வரவு வந்து கூடிக்கொண்டுதான் போகலாம். இங்க பாருங்க, இதுல இங்க பாருங்க அந்த மலைக்குள்ள கூட ஓடிக்கொண்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். இப்ப வந்துட்டு திருப்பவும் அந்த மழை வந்திருக்குது. அந்த சேர்களுக்களால போய் கொண்டிருக்கணும். அந்த வானம் வந்து இது மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் காலநிலை கொஞ்சம் மாற்றம் தானு சொல்லலாம். முற்றாகவே அந்த வானம் வந்து கருமுகில்களால் மூடப்பட்டிருக்குது பாருங்க. இங்கெல்லாம் இந்த பிஸ்கட் ஐட்டங்கள் எல்லாமே வச்சிருக்கணும், அதை கூட வாங்கி கொண்டிருக்கணும். கேம்ஸ்கள் எல்லாம் வச்சு கொடுத்து கொண்டிருக்கணும். மக்களுக்கு இது ஒரு சந்தோஷமான ஒரு 3 நாளாக இருக்குமென்ற நினைச்ச இடத்துல வந்து கொஞ்சம் கவலையாக தான் இருக்குன்னு நாங்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது அந்த மலைகளை சொல்லிக்கொண்டு. இதில் பாருங்க, அந்த எவ்வளவு மக்கள் வந்து இந்த நெரிசல் பட்டு கொண்டு நிற்கிறோம். எவ்வளவு இடங்கள் இருந்தாலும் நெரிசல். இதில் வந்து இந்த அச்சுகள் பதிக்கிறது இதில் பார்க்கலாம். இந்த மிஷின் வந்து இருக்குது பாருங்க. அந்த மரத்தால் இங்கே ஒரு பொம்மை போட்டு ஆடிக்கொண்டு கூட இதில் நிற்கிறதை நீங்கள் இதில் பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு தேவையான லைட்டுகள் வாங்கக்கூடிய இடம் என்று சொல்லலாம் பாருங்க. அந்த நிறைய டிசைன் லைட்டுகள் எல்லாமே இருக்குது இந்த ஸ்டோரில் கூட. பாருங்க, அந்த வெளியில ஆட்கள் இல்லை, எல்லாருமே அந்த உள்ளுக்கு தான் நிற்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, இதுல கூட பாருங்க, அந்த பொருட்களை வாங்குறதுக்கு முந்தி அடிச்சு கொண்டு நிக்கணும் பாருங்க. நிறைய மக்கள் கூடவாகவே இருக்கிறதையும் இதுல பார்க்கலாம். இதுல ஒரு நன்மையான விஷயம் என்னன்னு சொன்னா, பெரிய தரப்பால்கள் விரிச்சு நல்ல பந்தல் செட்டப்ல அடிச்சிருக்கிறோம். நீளமான பந்தல்கள் அமைச்சதால வந்து இந்த மக்கள் வெளியில வந்து கஷ்டப்பட தேவையில்லை பாருங்க. அந்த பந்தல்களுக்கு நிக்கணும். இதுல வந்து அந்த ரோட் சைட்டுகளில் கூட அந்த வெள்ளங்கள் நிற்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே அந்த ரீச்சா கூட தங்களோட பொருட்களை கொண்டு வந்து வச்சிருக்கணும், அதையும் இதில் பார்க்கலாம். இங்கே பாருங்க, அந்த வெள்ளத்தின் நிலைமையை பாருங்க, எவ்வளவு வெள்ளம் நிற்குதுன்னு சொல்லி. இது சில வெள்ளங்கள் வந்து இந்த கடைகளுக்கு உள்ளேயும் பூந்திருக்கக்கூடிய நிலைமையில இருக்கு. அதை நாங்கள் காட்டுறோம். இங்கே பாருங்க, அந்த போட்டிருக்கிற கடைகளுக்குள்ள கூட அந்த வெள்ளங்கள் புகுந்த நிலைமையில இருக்குது. இந்த மக்களை பாருங்க, வெளியில வர்றதை நிக்கிறதை விட உள்ளுக்குள்ளுக்கா எல்லாருமே போய் நிக்கணும். என்னன்னு சொன்னா சில பேர் வந்து குடைகளும் இல்லாம நிக்கணும். சின்ன பிள்ளைகளோட கூட வந்திருக்கணும், கை குழந்தைகளை கூட கொண்டு வந்திருக்கேன். இந்த மலைகளுக்கு வந்து அவர்களுக்கு வருத்தங்கள் கூட வரக்கூடிய நிலைமைகள் வரும். இதுல அந்த துப்புரவு பணியாளர்களையும் நாங்க கட்டாயமா போட்டணும் பாருங்க. அவை வந்து அதை சிறப்பான விதத்துல செய்யணும். ஏனென்றால் அதில் எடுக்காட்டி இந்த இடம் வந்து கொஞ்சம் இதாகக்கூடிய மாதிரி இருக்கு. அதோட இந்த வாங்குற ஃப்ரீ சாமான்களா இருக்கட்டும், அந்த மெகி நூடுல்ஸ்கள் அப்படியானதுகளை கூட அந்த சாப்பிட்டுட்டு அப்படியே கீழே போட்டுட்டு போய் நம்ம டஸ்ட்பின்களுக்கு போட்டால் அவைக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். தாங்கள் எடுத்து கைகளால் போடுற நிலைமையில கொண்டுவராம அவர்களுக்கு உதவியாக இருக்கும். தயவு செய்து நாளைக்கும் வாராகள் வந்து அப்படி செய்தீங்கன்னா உதவியா இருக்கும். இந்த நிலப்பரப்பை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அந்த ஈரத்தன்மை வாய்ந்ததாகவே இருக்கு. மாலை பொழுது நல்ல அருமையாகத்தான் இருக்குது. இந்த மழையால கொஞ்சம் சிரமப்பட்டு கொண்டிருக்கணும்னு சொல்லி சொல்லலாம். இங்கால கூட அந்த லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கணும் பாருங்க. அந்த மாலை ஒரு 6 மணி ஆகின நிலைமையில எப்படி வந்து முற்றவெளி இருக்குன்னு மட்டும் பாருங்க. நாசமாகி போய் இருந்தாலும் கொஞ்சம் அந்த பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்கு. அந்த பைக்குகளாக இருக்கட்டும், அந்த சாப்பாடுகள் ஃபுட்டுகள் ஐட்டமாக இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக இருக்கு.
நாங்க ரீச்சாவில இருந்து வந்திருக்கிறோம். ரீச்சால வந்து கூடுதலா வந்து எல்லாமே ஆர்கானிக் திங்ஸ் தான் கொண்டு வந்திருக்கிறோம் இங்க. அதுல மெயினா வந்து பார்த்தா சோப் வந்து கொண்டிருக்கிறோம். நாங்க வந்து 6 விதமான சோப் செய்யறோம். அதுல வந்து ஒன்று கொப்பர்லி, சார்கோல், முல்தானி மெட்டி, கோகோனட் ஆயில், மஞ்சிஸ்தா, 6 விதமான சோப்பும் இதுல அடுக்கி வச்சுக்கிறோம். அதை மாதிரி வந்து இங்கால வந்து நாவல் கோப்பியும் காளான் கோப்பியும் கொண்டு வந்திருக்கிறோம். மற்றது இங்கால வந்து ஃபுல்லாவே நாங்கால விதையல், மண்புழு இந்த விதையல், மற்றது வந்து கெமிக்கல் மாதிரி இந்த என்னன்னு சொல்றது, மரங்களுக்கு அடிக்கிற மருந்துகள் அதுகள் எல்லாம் வந்து ஆர்கானிக்ல தான் கொண்டு வந்திருக்கோம். பழங்களும் இருக்கு அங்கால, கொய்யா பழம், மாம்பழம் எல்லாமே இருக்கு. என்ன சொல்றது,
நாளைக்குமே இது வச்சிருப்பீங்க?
3 நாளைக்கும் இருக்கு.
வாராக்களுக்கு ஆஃபர் மாதிரி எதுவும் கொடுக்குறீங்களோ
ஆஃபர் இல்ல, எல்லாமே குறைச்சி தான் கொண்டு வந்தோம். நாங்க கொண்டு வந்த அங்க விற்கிற விலையை விட இங்க வந்து எல்லாமே குறைச்சி தான் கொண்டு வந்தோம். ஆஃபர் முறையில தான் போட்டுருக்கோம். இப்ப இந்த சோப் எல்லாம் வந்து நாங்க 500 ரூபாய் விற்கிற சோப் வந்து 300 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். 295 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் இந்த சோப். ஸோ நாங்க வந்து விற்கிற விலையை விட இங்க விற்கிறோம். மற்றது வந்து இங்க இந்த சோப் எடுக்கிறார்கள் வந்து நீங்க ஃபார்மசிக்கெல்லாம் இந்த சோப் ரிலீஸ் பண்ணிட்டோம். ஃபார்மசிலையும் வேண்டலாம், மற்ற டெலிவரியும் செய்வாங்க சோப். மற்றது சோப்புல வந்து எந்த விதமான எஃபெக்ட்ஸ் இருந்தாலும் வந்து கண்டெக்ட் நம்பர் இருக்கு, நீங்க கண்டெக்டும் பண்ணலாம். கஸ்டமர் வந்து கண்டெக்ட் பண்ணலாம். வார கஸ்டமர் வந்து நீங்க இனி வார காலங்கள்ல வந்து கிரீம்கள் எல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எங்கட நேச்சுரல் சோப்புகளையும் கிரீம்களையும் வேண்டி போடுங்க. ஓகேவா?
சொல்லி நிற்கிறேன். அந்த மண் அகழ்வுகள் மற்ற அந்த மிகப்பெரிய பாரங்கள் தூக்குறதுக்காக பயன்படுத்தப்படுற வாகனங்களை நீங்க இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில பேர் இதை ஜேசிபின்னு சொல்லிவிடும். ஆனா இது வந்து அப்படி இல்லை. ஜேசிபின்றது ஒரு கொம்பனி நேம், இதுக்கு பேர் ஜேசிபி அல்ல. இது ஒரு பேரந்தூக்கி தான். எவ்வளவு நிறைய வாகனங்களை கொண்டு வந்து இங்க காட்சிப்படுத்தி இருக்கணும். அதே இதில் நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பாருங்க, எஸ்லோன் கம்பெனியின் காட்சி அறையை வந்து பாருங்க, எப்படி காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு விதம் விதமாக காட்சிப்படுத்தி இருக்கணும். இதுல நீங்க இதுல பார்க்கக்கூடிய மாதிரி உங்களை கூட இந்த எல்லாமே வந்து வச்சிருக்கணும் பாருங்க. இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்க இதுல வந்து இந்த வேலைப்பாடுகள் மாதிரி எல்லாம் செய்திருக்கணும் பாருங்க. இது வந்து இப்போ நாங்கள் பார்க்குறது ஃபுல்லாகவே வந்து மாங்காய், மாம்பழத்தில் வந்து உருவாக்குற ப்ராடக்ட் தான் வந்து நாங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. இங்கே இதில் மாம்பழ உற்பத்தியில் ஜூஸ் எல்லாமே அடிச்சிருக்கணும் பாருங்க. அதை நாங்கள் இதில் காட்டுறோம் பாருங்க. இந்த மாம்பழங்களை பாருங்க, ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு கிலோ 400 ரூபா இந்த மாம்பழம் எல்லாம்.
உங்களை மாங்கன்றுகள் எல்லாம் வச்சிருக்கோம். இங்கால அந்த ஃப்ரெஷ் ஜூஸ்கள் எல்லாமே தயாராகி கொண்டிருக்கு பாருங்க. இதில் 150 ரூபாய்க்கு வழங்கி கொண்டிருக்கணும். நீங்களாம் அந்த தேவையான இது இந்த இன மாங்கன்றுகள் எல்லாமே வச்சிருக்கணும் பாருங்க. அதே இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. தேவையானகள் வந்து இதில் எடுத்துக்கொள்ளலாம். 3 நாட்களுக்கு இருக்குது.